என்ன மக்களே, இந்த வாரத்தை பொறுத்தவரை வீக்கெண்ட் எபிசோட் எப்படி போகுது? நேத்தைக்கான எபிசோடே பார்த்து பல பேர் வந்து வருத்தத்தில் தான் இருப்பீங்க. என்னப்பா VijaySethupathi எல்லாம் ஒரு ஹோஸ்டாப்பா, இவனை தூக்கி முதல்ல வெளியே போடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதிக்கு எதிரான பல கருத்துக்களை பார்க்க முடியுது. ஆமாங்க, விஜய் சேதுபதியை பொறுத்தவரை அவர் யாருக்கெல்லாம் ஆதரவா நிற்கிறாரு அப்படின்னு பார்த்தோம்னா, பொறுக்கித்தனத்தை பண்றவன், ரவுடிசம் பண்றவன், ஒவ்வொரு வாரம் ஒவ்வொரு பண்ண காதல் பண்றவன், இப்படிப்பட்ட பொறுக்கிகளுக்கு மட்டும்தான் VijaySethupathi வந்து சொம்பு தூக்கிட்டு இருக்காரு. அதுக்கு உதாரணமா பார்த்தோம் அப்படின்னா, விக்கல்ஸ் விக்ரமுக்கு எதிராக இதுவரையா VijaySethupathi வாய் திறந்ததே கிடையாது. விக்கல்ஸ் விக்ரம் என்ன சிறந்த காமெடியானாங்க? ஒரு மண்ணும் கிடையாது. அவனை பொறுத்தவரை பார்வை டார்கெட் பண்றதுதான் முழு நேர வேலையா வச்சுக்கிட்டு இருக்கான். வன்மத்தை தான் கக்கிக்கிட்டு இருக்கான். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா வியானா எஃப்ஜே இந்த ரெண்டு பேருக்கும் மாமா வேலை பார்த்தான். இதை தவிர இந்த வாரம் வக்ரம் விக்ரம பொறுத்தவரை வேற எதையுமே கிழிக்கல. ஆனா அவன் தான் பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற மாதிரி VijaySethupathi நேத்து சொல்றாரு. அது மட்டும் இல்லைங்க, வியானாலாம் பெஸ்ட் பெர்ஃபார்மர்னு சொல்லும்போது நம்மளால ஏத்துக்கவே முடியல அப்படின்னு சொல்லலாம். இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா நாலு திருக்குறளை சொல்லி கொடுத்ததுனால கனித்திரு தான் வேற லெவல் மாசு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இல்லையே, உங்களுக்கு எல்லாம் மனசாட்சிங்கிறதே இல்லையாடா? நடந்து முடிஞ்ச ஸ்கூல் டாஸ்க்கை பொறுத்தவரை உசுரை கொடுத்து தனக்கு கொடுத்த கேரக்டரை பண்ணியே ஆகணும் அப்படிங்கிற மாதிரி முழு முயற்சியில அவங்களோட ஹண்ட்ரட் பர்சன்ட் எஃபெக்டை போட்டு பண்ணது அப்படின்னா பாரு தாண்டா. பார்வை பொறுத்தவரை கிச்சன் வேலையா இருக்கட்டும், வெஷல் வாஷா இருக்கட்டும், இது பொதுவாகவே வாரம் வாரம் எட்டு பேர் செய்யற வேலை. இந்த எட்டு பேர் செய்யற வேலையை பாரு தனியா பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற பதினாலு பேரும் சேர்ந்து பார்வை டார்கெட் பண்றானுங்க, இரிட்டேட் பண்றானுங்க, ட்ரிகர் பண்றானுங்க. இது எல்லாத்தையும் தாண்டி பாரு அவங்களோட டாஸ்கை கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. இதுக்கிடையில எஃப்ஜே பொறுக்கியோட நாடகமும் நேத்தைக்கான எபிசோட்ல தான் வெளியே வருது. இதெல்லாம் நினைச்சு பாரு ஃபீல் பண்றாங்க. ஏமா பாரு ஃபீல் பண்ணாதமா, உனக்காக மக்கள் இருக்காங்க அப்படிங்கிற ஒரு வார்த்தையை கூட சொல்றதுக்கு விஜய் சேதுபதிக்கு வக்கில்லாம போயிருச்சு. சரி, அவரை பொறுத்தவரை பார்வை பிடிக்காது, அதனால பார்வுக்கு ஆதரவா எந்த ஒரு வார்த்தையுமே VijaySethupathi பேச மாட்டார், அதெல்லாம் ஓகே. இருந்தாலும் நேத்தைக்கான எபிசோட்ல ஒன்னையே ஒருத்தன் அசிங்கப்படுத்திட்டு உட்கார்ந்துருக்கானே. ஆமாங்க, எஃப்ஜே பொறுக்கியை பொறுத்தவரை விஜய் சேதுபதியை எந்த அளவு அசிங்கப்படுத்தினா அப்படிங்கிறத நம்ம எல்லாருமே பார்த்துக்கிட்டு தான் இருந்தோம். VijaySethupathi ஹோஸ்ட் பண்ணியிருக்காரு. அந்த நேரம் எஃப்ஜே பொறுக்கியை பொறுத்தவரை எப்படி திரு திருன்னு முழிச்சான், எப்படி மற்றவங்களை மிரட்டுற மாதிரி ஒரு பார்வை பார்த்தான், இது எல்லாமே நம்ம பார்க்க தான் செஞ்சிருந்தோம். இது கூட விஜய் சேதுபதியோட கண்ணில் படவே இல்லை. எதுக்காகன்னா அவரை பொறுத்தவரை காஜி கண்டன் வேணும்பா, நைட்டு நான் வந்து உட்கார்ந்து மிட் நைட் மசாலா பார்க்க வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி இந்த காஜி கண்டென்ட்டுக்கு நிறைய இடங்கள்ல சப்போர்ட் பண்ணியிருக்காரு. அது ஆதிரை எஃப்ஜே பண்ணும் போதும் அதே தான் பண்ணாரு, கமருதீன் பாரு பண்ணும் போதும் அதே தான் பண்ணாரு. இப்போ அரோராவை பொறுத்தவரை நண்பன் அப்படிங்கிற மாதிரி காமு கிட்ட காமலீலையில பண்ணிட்டு இருக்காங்க, அதையும் அவர் அப்படிதான் வேடிக்கை பார்த்துட்டு இருக்காரு. இதெல்லாம் பார்க்கும்போது நமக்கு தான் செம இரிட்டேட் ஆகுது அப்படின்னு சொல்லலாம். என்னதான் இருந்தாலும் இந்த வாரத்தை பொறுத்தவரை நோ Eviction அப்படிங்கிற மாதிரி சொல்றதை ஏத்துக்கவே முடியல அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, இந்த வாரத்தை பொறுத்தவரை டேஞ்சர் சோன்ல இருந்த அஞ்சு பேர் யாரெல்லாம் அப்படின்னு பார்த்தோம்னா வியானா, அரோரா, கனித்திரு, பிரஜின், சாண்ட்ரா, இந்த அஞ்சு பேர் தான் டேஞ்சர் சோன்ல இருக்கிறாங்க. பிரஜின் சாண்ட்ராவை பொறுத்தவரை இது நாள் வரைய வேற எதுவும் பெருசா கேம் ஆடல. சாண்ட்ரா தொடர்ந்து தன்னோட புருஷனுக்கு மட்டும் தான் சொம்பு தூக்கிட்டு இருக்காங்க. அது பெஸ்ட் பெர்ஃபார்மரா இருக்கட்டும், இல்லைன்னா கேக் ஊட்டுறதா இருக்கட்டும், எல்லாமே பிரஜின் கூட மட்டும்தான். ரெண்டு பேரும் ஒன்னா தான் கேம் ஆடிக்கிட்டு இருக்காங்க. இதுல ஒரு ஆளை வெளியே தூக்கி போட்டா இன்னொரு ஆளாவது உருப்படியா கேம் ஆடுவாங்க, அதையும் பண்ண மாட்டேக்காரு.
இந்த பிரஜினோட மச்சான் VijaySethupathi. சரி, பிரின்சிபலா பிரஜின் என்னத்தை கிழிச்சான் இந்த வாரம்? ஒன்னத்தையும் கிழிக்கல. அவருக்கு கொடுக்கப்பட்ட கேரக்டரை அவர் சரியாவே பண்ணல அப்படின்னு சொல்லலாம். அது மட்டும் இல்லாம பிரஜினுமே ஸ்டூடெண்ட்ஸை தூண்டி விட்டு பாருவுக்கு எதிராக பல கேவலமான சண்டைகளை உண்டு பண்ணாரு. பிரஜினை கேட்கறதுக்கு விஜய் சேதுபதிக்கு வக்கில்லாம போயிருச்சு. அடுத்ததா கனித்திரு. கனித்திருவை பொறுத்தவரை இந்த வாரம் ஓட்டிங்ல கடைசி இடத்துல இருக்கிறாங்க. அவங்கள பொறுத்தவரை திவாகர் வெளியேற வாரமே கனித்திரு தான் வெளியே போயிருக்கணும். இருந்தாலும் இந்த சீசனோட ராஜ மாதாப்பா கனி அவங்க இல்ல அப்படின்னா அன்பு கேங் வந்து உடஞ்சு போயிரும். நல்ல விதமா கண்டென்ட் கொடுக்க தொடங்கிடுவாங்க. எங்களுக்கு நல்ல கண்டென்ட்லாம் தேவை கிடையாது, இந்த நார்ன கண்டென்ட் தான் வேணும் அப்படிங்கிற மாதிரி கனித்திருவை காப்பாத்தி உள்ள வச்சிருக்காங்க. இந்த வாரத்தை பொறுத்தவரை கனி வெளியே போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு ரூமர்லாம் வந்துச்சு. நான்லாம் ரொம்பவே சந்தோஷப்பட்டேன் அப்படின்னே சொல்லலாம். ஆமாங்க, கனியை பொறுத்தவரை இந்த சீசனோட விஷ பாட்டில், சூனியக்காரி அப்படிங்கிற மாதிரி பல பெயர்கள் இருந்தாலும் இப்ப பார்த்தோம் அப்படின்னா எஃப்ஜே கனி இந்த ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சுதான் பல வீடியோக்கள் பார்க்க முடியுது, பல போட்டோக்கள் பார்க்க முடியுது. அதுக்கு காரணம் ஹேட்ரேட்லாம் கிடையாதுங்க, அவங்க Bigg Boss வீட்டுக்குள்ள நடந்துக்கிற விதம் தான். என்னதான் அக்கா மாதிரி பழகுறேன், அம்மா மாதிரி நினைக்கிறேன் அப்படிங்கிற மாதிரி எஃப்ஜே வாய் வார்த்தைக்கு சொன்னாலுமே அவன் பண்ற விதங்கள் பார்க்கும்போது அப்படி தெரியல. கனி எங்க நின்னாலும் அவனை பொறுத்தவரை அவனோட மூஞ்சி கழுத்துக்கு கீழே போகுது. எதுக்கு போகுது? யாரு வீட்லயாவது அக்காவையோ அம்மாவையோ இவ்வளோ பெருசா வளர்ந்த எரும மாடு கழுத்துக்கு கீழே முத்தம் வச்சுக்கிட்டே உட்காந்துருப்பானா? இதுக்கும் முட்டு கொடுக்கறதுக்கு சில தற்குறிகள் இருக்கதான் செய்யறாங்க. என்னதான் இருந்தாலும் கனியோட பேரும் கெட்டு போகுது. எப்படியாவது கனியை தூக்கி வெளியே போடுங்கப்பா அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நினைச்சோம். இருந்தாலும் எவன் பேரு கெட்டு போனா எங்களுக்கு என்னப்பா, எங்களுக்கு பாக்குறதுக்கு நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி கனியையும் காப்பாத்தி உள்ள வைக்கிறானே. அடுத்ததா பார்த்தோம் அப்படின்னா வியானா. வியானாவை பொறுத்தவரை என்ன கண்டென்ட்டுங்க கொடுத்தாங்க? மேக்கப் பண்றாங்க, கியூட்டா தன்னை காட்டிக்கிறாங்க, வேற எதுவுமே வியானா Bigg Boss வீட்டுக்குள்ள பண்ணல. ஆனா இந்த வாரத்தை பொறுத்தவரை மாமா விக்ரம் சொன்னதின் அடிப்படையில எஃப்ஜேயை காதல் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கன்றாவி கண்டென்ட்டை கொடுத்துட்டு இருக்காங்க. உண்மையாவே இந்த காதல் கண்டென்ட் எங்களுக்கு வேண்டாம்ப்பா. Bigg Boss வீட்டுக்குள்ள நீங்க காதல் பண்றது உண்மை இல்லை அப்படிங்கிறது எங்க எல்லாருக்குமே தெரியும். மக்களை ஏமாத்தணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க ஒரு காதல் கண்டென்ட் பண்றேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேவலமான ஒரு செயலை பண்ணிட்டு இருக்கீங்க. பாக்குற எங்களுக்கு கடுப்பு தான் ஆகுது. அது எப்படிடா உங்க எல்லாருக்குமே வெளியே உங்களுக்கான ஜோடிகள் இருக்காங்க, அப்படி இருக்கும்போது நீங்க உள்ள வந்து இப்படிலாம் கேவலமான வேலைகள் பண்ணுவீங்க. இதை பாக்குற மக்கள் என்ன நினைக்கணும்? நமக்கான ஒருத்தன் இல்லைன்னா ஒருத்தி இருந்தாலுமே நம்ம எந்தெந்த சூழல்ல யார் கூட இருக்கணுமோ இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நார்மலைஸ் பண்றதுக்கு பாக்குறீங்களாடா? உண்மையாவே இந்த சீசன் உள்ளதுலேயே ஒஸ்ட் சீசன் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவு பாக்குறதுக்கு அருவருப்பா தான் இருக்குது. அடுத்ததை பார்த்தோம் அப்படின்னா பலூனக்கா. இந்த பலூனக்காவை பொறுத்தவரை அவங்களுக்கு ஒரு ஆண் துணை எப்பவுமே வேணும். முதல் வாரத்துல இருந்து இப்போ வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா அரோரா தனியா கேம் ஆடி யாருமே பார்த்திருக்க மாட்டீங்க. முதல் வாரத்தை பொறுத்தவரை துஷார் கூட சேர்ந்து எவ்வளவு கேவலமான வேலைகள் எல்லாமே அரோரா பண்ணாங்க அப்படிங்கிறது எல்லாமே நமக்கு தெரியும். துஷார் வெளியே போனதுக்கு அப்புறமா திவாகர் கூட சேர்ந்து ரீல்ஸ் பண்ணாங்க. திவாகர் சும்மா நின்றுகிட்டு இருப்பாரு, அவரை தடவுற மாதிரி தடவி அவரை சூடேத்துவாங்க, அவருக்கு முத்தம் கொடுப்பாங்க, ரீல்ஸ் எல்லாம் பண்ணுவாங்க. இதெல்லாம் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா பெண்கள் கிட்ட திவாகர் வந்து தப்பா நடந்துக்கிட்டாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு பழியை தூக்கி போட்டீங்க. திவாகரை தூக்கி விஜய் டிவியுமே வெளியே தூக்கி போட்டாங்க. அதுக்கப்புறமா அரோராவோட கேம் மாறிச்சா அப்படின்னு பார்த்தோம்னா கிடையாது. இப்ப பார்த்தோம் அப்படின்னா என்னோட செல்லங்கள் அப்படிங்கிற மாதிரி வினோத் கமருதீன் இந்த ரெண்டு பேரையுமே ரெண்டு கையா வச்சிருக்காங்க அரோரா. இந்த அரோராவை பொறுத்தளவுல அவங்க தான் ஆண்களை தூக்குங்க, கொஞ்சுங்க, விளையாடுங்க, எனக்கு பிரச்சனையே இல்லை, நீங்க என்ன வேணாலும் பண்ணிக்கங்கடா அப்படிங்கிற மாதிரி வினோத்துக்கும் கமருதீனுக்கும் நிறைய இடங்கள் கொடுக்குறாங்க. அதை அவங்க பயன்படுத்துறாங்க அப்படின்னு சொல்லலாம். வினோத்தை பொறுத்தவரை அரோராவை கொஞ்சுறதா இருக்கட்டும், இல்லைன்னா டான்ஸ் ஆடுறதா இருக்கட்டும், தூக்கி வச்சு சுத்துறதா இருக்கட்டும், இது எல்லாமே பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. ஆனா இதுல அரோராவோட பேர் எந்த இடத்துலயுமே கெட்டு போகல. அதே நேரத்துல வினோத்தோட பேர் பல இடங்கள்ல டேமேஜ் ஆச்சு. அரோராவோட கேவலமான கேம் பிளேயே இதுதான் அப்படின்னு சொல்லலாம். வினோத்தோட பேர் கெட்டு போயிருச்சா. அது மட்டும் இல்லாம இந்த சைடு பார்த்தோம் அப்படின்னா கமருதீன், கமருதீனை பொறுத்தவரை பார்வை எனக்கு பிடிக்கும், எனக்கு ஒரு காதல் அவர் மேல இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்றாரு. இருந்தாலும் அந்த இடத்துல அரோரா வந்து நீ அவ கூட பேசினா என்கிட்ட பேசாத, உனக்கு நான் முக்கியமா அவ முக்கியமா அப்படிங்கறத நீயே முடிவு பண்ணு அப்படிங்கிற மாதிரி பிளாக்மெயில் எல்லாம் பண்ணி திரும்பவும் கமருதீனை பொறுத்தவரை இந்த அரோரா கூட தான் சுத்திக்கிட்டு இருக்காரு. அதெல்லாம் பிரச்சனை இல்லைங்க, ரெண்டு பேரும் நண்பர்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிறாங்க. நைட்டு கார்டன் ஏரியால இவங்க ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுறதெல்லாம் பார்த்தா நண்பர்கள் மாதிரிலாம் தெரியல, ரெண்டு பேருமே கையை வச்சு தடவிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இவ்வளோ கேவலமா நடந்துக்கிற போட்டியாளர்களை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக மக்களை எதுக்காக முட்டாளாக்குறீங்க அப்படிங்கறது தான் என்னோட கேள்வியா இருக்குது. ஆமாங்க, இவனுங்களை பொறுத்தளவுல இந்த வாரம் Eviction இல்ல அப்படின்னு சொல்லியிருந்தா மக்கள் ஓட்டு போட்டிருக்க வேண்டிய அவசியமே கிடையாது. ஒரு வாரமா மக்களை பொறுத்தளவுல இவங்க Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கணும், இதெல்லாம் தேவையே கிடையாதுப்பா, இவங்க கண்டென்ட்டா கொடுக்குறாங்க, இவங்க பண்றதெல்லாம் கேவலமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு நபரை வெளியே தூக்கி போடணும் அப்படின்னு நினைச்சு ஓட்டு போடுறாங்க. அந்த ஓட்டுக்கு மதிப்பே இல்லாம இந்த வாரம் நோ Eviction அப்படிங்கிற மாதிரி எல்லாரையும் காப்பாத்தி Bigg Boss வீட்டுக்குள்ள வைக்கிறது கேவலமான செயல் அப்படிங்கறது தான் என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் இந்த சீசனை பொறுத்தவரை மக்களோட ஓட்டுக்கு மதிப்பு கொடுக்காம எல்லா வாரமுமே அன்ஃபேர் Eviction தான் நடந்துகிட்டு இருக்குது. அதே நேரத்துல இந்த வாரம் நோ Eviction அப்படின்னு சொல்றதை ஏத்துக்கவே முடியல அப்படின்னு சொல்லலாம். எதுக்காகனா டேஞ்சர் சோன்ல இருக்கிற அஞ்சு பேர்ல யாரு போனாலுமே மக்கள் செம ஹாப்பி ஆவாங்க. அதுலயும் குறிப்பா கனி வெளியே போயிட்டாங்க அப்படின்னா எல்லாருக்கும் செம ஹாப்பி. அந்த கனியை காப்பாத்தணும் அப்படிங்கறதுக்காக ஒட்டுமொத்த Bigg Boss ரசிகர்களையும் முட்டாளாக்கி இருக்காங்க Vijay Tv அப்படிங்கறத என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை Vijay Tv பண்ற இந்த வேலைக்கு பேர் என்ன அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. அதே மாதிரி VijaySethupathi பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? ஆமாங்க, டாஸ்க் நல்லா பண்ண பார்வை பாராட்ட மாட்டுக்காரு. பார்வைக்கு எதிராக ரொம்பவே கேவலமா வன்மத்தோட தெரிஞ்ச யாரையுமே திட்டமும் இல்ல, ரோஸ்ட் பண்ணவும் இல்ல. இன்னொரு சைட் பார்த்தோம் அப்படின்னா டாஸ்கே கெடுத்த விக்ரம், வியானா இவங்க ரெண்டு பேரும் தான் பெஸ்ட் பெர்ஃபார்மர் அப்படிங்கிற மாதிரி பேசுறாரு. அதே மாதிரி டீச்சர்ஸா ஒழுங்கா அவங்களோட கடமைகளை பண்ணாம பார்வை டார்கெட் பண்றதுக்காக ஸ்டூடெண்ட்ஸை பயன்படுத்தின டீச்சர்ஸா இருக்கிற பிரஜின், கனி இவங்க ரெண்டு பேருக்கு எதிராக எந்த கேள்வியுமே கேட்கல. இப்படி ஒரு ஹோஸ்ட் பண்ற VijaySethupathi பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கறத கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.